பாக்கற பேசுற பழகிற எல்லா இடத்துலயும் பாசிட்டிவிட்டியை மட்டும் பாசிட்டிவ் செய்யும் பாசிட்டிவ் ஃபார் லைஃப் இன் பாசிட்டிவ் வணக்கங்கள் மனிதர்களா பிறந்த நாம நிறைய விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும் சில விஷயங்களை கட்டுப்படுத்தவே முடியாது சில விஷயங்களை முழுதான் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் ஒரு நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் நூறு சதவிகிதம் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது அப்படிப்பட்ட நம்மளால கட்டுப்படுத்த முடியும் இருந்தாலும் நம்மளால முழுதா கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் மனிதர்களால் முழுதாக கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்கள்ல வர முதல் விஷயம் மரணம் மரணத்தை மனிதன் நினைத்தால் தள்ளி போடலாங்க இப்போ ஒரு மிகப்பெரிய நோயில ஒருத்தர் இருக்கார்னா அந்த இருந்து அவர் குணமாக்கி சில ஆண்டுகள் அவர் வாழ வைக்கலாம் ஆனா மரணம் தவிர்க்க முடியாது தள்ளி போடலாமே தவிர தவிர்க்க முடியாது அதனால மரணம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்களால முழுதா கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் சொல்ல இந்த மரணம் தான் மனிதனுடைய அகந்தையே ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு மனிதர்கள் முழுதாக கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்களை விஷயம் இந்த விஷயம் என்ன தெரியுமா புரியலையா ஒவ்வொரு மனுஷனும் தன் மனதை முழுசா கட்டுப்படுத்துறதே ரொம்ப ரொம்ப சிரமம் மிகப்பெரிய வல்லுநர்கள்லாம் ஒண்ணு சொல்லிருக்காங்க அதாவது இந்த ஏழு குதிரைகள் பூட்டிய தேர் மாதிரி மனசு ஏழு பக்கமும் பிச்சுக்கிட்டு ஓடும் இன்னும் ஒரு குதிரை நம்மளுடைய மனம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு இடத்துல இந்த இடத்துல தொடங்கி அமெரிக்காவுக்கு போகும் அரசியலுக்கு போகும் சினிமாவுக்கு போகும் படிப்புக்கு போகும் நம்மளோட பிளாஷ்பேக்கு போகும் இது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் இந்த மனதை நம்ம ரொம்ப கடினப்பட்டு தான் கட்டுப்படுத்த முடியும் ஆனா செதறி ஓடுறதுக்கு ஒரு நொடி போதும் அதனால மனிதர்களால முழுசா கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது தன்மனம் மனிதர்களால் முழுதாக கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்கள் வர மூன்றாவது விஷயம் இயற்கை இந்த இயற்கை கிட்ட இருந்து ஓரளவுக்கு அவன் தன்னை தற்காத்துக்கலாம் ஆனா இயற்கைய அவனால் கட்டுப்படுத்தவே முடியாது மழை எப்ப வருது அப்படிங்கறத அவனால் கணிச்சு சொல்ல முடியும் இந்த இடத்துல பூகம்பம் வந்ததுன்னா அதுக்கு அடுத்து என்னென்ன நிகழ்வு வரும் அங்க பாதுகாத்துக்கலாம் சொல்ல முடியும் பூகம்பத்தை நிறுத்த முடியுமா மழையை தடுக்க முடியுமா இல்ல இந்த தான் மழை பொழியணும்னு இவன் உத்தரவு போட முடியுமா அதனால இயற்கை மனிதர்களால் முழுதாக கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம்னு சொல்லலாம் மனிதர்களால் முழுதாக கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்கள் விஷயம் எதிர்காலம் எதிர்காலத்தை பற்றிய திட்டங்கள் நம்ம போடலாங்க நான் பண்ண போறேன் இந்த சேமிப்பு நான் வச்சிருக்கேன் இதெல்லாம் பண்ண போறேன்னு ஆனா நம்மளுடைய வாழ்க்கை இந்த பிரபஞ்சம் நமக்காக என்னென்ன விஷயங்கள் வச்சிருக்கேன்னு தெரியாது அதிர்ச்சியான விஷயங்களை வச்சிருக்கலாம் இன்பமயமான விஷயங்களை வச்சிருக்கலாம் திடீர் திருப்பங்களை வச்சிருக்கலாம் திட்டமிடலாம் அது நமக்கு உதவும் திட்டமிடாம இருந்தோம்னா வாழ்க்கையை வந்து பூஜ்யத்துல போய் நிக்க வச்சுங்களேன் சதவீதம் நடக்குமான கிடையாது திருப்பங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும் அதுக்கு நம்மளுடைய மனம் இருக்கணும் ஏன்னா எதிர்காலத்தை திட்டமிடலாம் ஆனா எதிர்காலம் இப்படிதான் இருக்கணும்னு நம்மளால முடிவு பண்ணி அப்படியே சரியா நடத்தி எடுத்துட்டு போக முடியாது மனிதர்கள் கட்டுப்படுத்த முடியாத ஐந்து விஷயங்களை வர ஐந்தாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம எதிரில இருக்கிற நபர் இல்ல நம்ம சுற்றி இருக்கிற நபர்கள் இவங்களுடைய எண்ணங்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது இவங்களுடைய சொற்களையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது அவங்களுடைய கற்பனைகளையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது அவங்க இதைத்தான் கற்பனை பண்ணணும் அவங்க இப்படிதான் நினைக்கணும் அவங்க இப்படிதான் பேசணும்னு நம்ம சொல்றதே ஒரு சர்வாதிகாரம் தான் அதனால மனிதர்களால் முழுதா கட்டுப்படுத்த முடியாது சுற்றியுள்ளவர்களோட எண்ணங்கள் கற்பனைகள் அவங்களுடைய வார்த்தைகள் ஏன்னா நம்மளால நம்ம மனசே கட்டுப்படுத்த முடியாதுங்க நம்ம எப்படி மற்றவங்கள போய் கட்டுப்படுத்த சொல்ல முடியும் இந்த ஐந்து விஷயங்கள் தாண்டி வேற ஏதாவது விஷயம் இருந்தா மறக்காம கருத்தா பதிவு பண்ணுங்க மறுபடியும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சூப்பரான விட வந்து சந்திக்கிறேன் வாழ்க்கை நன்றி